நீதிபதிகள்னா நீங்க எதை வேணாலும் பேசிடலாமா? இந்தியாவில் இருக்கக்கூடியவர்களை நீங்க வந்து பாகிஸ்தான் என்று குறிப்பிடுவது, பாகிஸ்தானிகள் என்று குறிப்பிடுவதை இந்த நாட்டினுடைய உச்சநீதிமன்றம் அரசமைப்பு சட்டம் ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ளாது. நீதிபதிகள் என்ன பேசுகிறீர்கள், நீதிமன்றத்துக்குள் எப்படி நடந்துக்கிறீங்கன்னு இந்த நாட்டினுடைய மக்களுக்கு தெரிந்து கொள்ள எல்லா விதமான உரிமையும் இருக்கிறது. அதை விட முக்கியம், நீதிபதிகள் எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும் என நாங்கள் ஒரு கைட்லைன்ஸையே கொடுக்க போகிறோம் என உச்சநீதிமன்றத்தின் ஐந்து நீதிபதிகள் அமர்வு, குறிப்பாக ஜஸ்டிஸ் டி ஒய் சந்திரசூட் அவர்கள் தலைமையிலான ஐந்து நீதிபதிகள் அமர்வு அதிரடியாக நீதிபதிகளுக்கு, உயர்நீதிமன்ற நீதிபதிகளுக்கும் மற்ற ட்ரையல் கோர்ட்ஸ் விசாரணை நீதிமன்ற நீதிபதிகளுக்கும் உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறது. இஸ்லாமியர்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய பகுதி பாகிஸ்தான் என்று சொல்வது என்பது இந்தியாவினுடைய இறையாண்மைக்கும் அரசமைப்பு சட்டத்துக்கும் எதிரானது என்று உச்சநீதிமன்றம் இன்றைக்கு காட்டமான பல பதிவுகளை இட்டிருக்கிறது. இது வெறுமனே ஒரு நீதிபதிக்கு மட்டுமல்ல, இங்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் எல்லோருக்கும் பொருந்தும் அப்படிங்கிறது என்னுடைய பின்னணியிலிருந்து நீ பாகிஸ்தானுக்கு போ, இந்தியாவில் இருக்க பிடிக்கலையா என்று சொல்லக்கூடிய மத வெறி பிடித்து அரசியல் செய்யக்கூடிய அத்தனை பேருக்குமான ஒரு எச்சரிக்கையாகவும் இதை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. என்ன நடந்தது உச்சநீதிமன்றத்தில்? இந்தியாவுக்குள்ள இருக்கிற இந்தியர்களை பார்த்து பாகிஸ்தானிகள் அல்லது பாகிஸ்தான் அதுதான் உன்னுடைய ஏரியா என்று சொல்வது என்பதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது என சொன்னதனுடைய பின்னணியை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் Valavan Exclusive செய்தி தொகுப்பு. லைவ்லால ரிப்போர்ட் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு பீஸை பார்க்குறோம். You cannot call any part of India as Pakistan. Supreme Court disapproves of Karnataka High Court's judges comments, accepts apology அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பகுதியையும் பாகிஸ்தான் என்று உங்களால் சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது, நீங்கள் அதுக்கான உரிமையும் உங்களுக்கு கிடையாது என உச்சநீதிமன்றத்தினுடைய ஐந்து நீதிபதிகள் justice doctor D Y Chandrachud அவர்கள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, திரு சஞ்சீவ் கண்ணா அவர்கள், அதே போல் ஜஸ்டிஸ் பி ஆர் கவாய், அதே போல் ஜஸ்டிஸ் ரிஷிகேஷ் ராய் மற்றும் ஜஸ்டிஸ் சூரியகாந்த் ஆகிய ஐந்து நீதிபதிகள் அமர்வு சுவமோட்டவாக ஒரு வழக்கை எடுத்தார்கள். வழக்கு என்பது ஒரு நீதிபதி கோர்ட்டில் ஆபாசமாக பேசினார், மதவாத எண்ணத்தோடு அது உள்ளார்ந்த மத ரீதியிலான வெறியை தூண்டக்கூடிய வகையில் அவருடைய பேச்சு சர்ச்சைக்குள்ளானது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஒரே ஜட்ஜு தான் ரெண்டு விதமாக பேசினார். முதல் விஷயம், பெங்களூரில் ஒரு பகுதியில் இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியை நீங்கள் ஷேர் ஆட்டோவில் ஏறி போனீங்கன்னா கொஞ்சம் தூரம் வரைக்கும் தான் இந்தியா, அதுக்கப்புறம் பாகிஸ்தான்னு குறிப்பிட்டார். இது வந்து ஒரு கேஷுவல் கமெண்ட் கிடையாது. ஜஸ்டிஸ் வேத வியாச சச்சார், அவருடைய பேர் ஸ்ரீஷானந்தா அப்படிங்கிறது, ஜஸ்டிஸ் வி ஸ்ரீஷானந்தா வேதவியாச சச்சார் அப்படிங்கிறது தான் அவருடைய பெயர். அதை விட மிக முக்கியமானது, ஒரு பெண் வழக்கறிஞரை பார்த்து ரொம்ப ஆபாசமாக, அது ஒரு kind of settlement case, divorce கேஸ்ன்னு நினைக்கிறேன், அந்த மாதிரியான செட்டில்மெண்ட் கேஸ் உள்ளே வரும்பொழுது அந்த பெண் வழக்கறிஞரை பார்த்து ஆபாசமாக எதிர்த்தரப்பில் இருக்கிறவங்களுடைய எல்லாம் உங்களுக்கு தெரியுமா, அவர் என்ன உள்ளாட போட்டிருக்கிறாருங்கிற வரைக்கும் தெரியுமா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு விட்டா நீங்கள் அதையும் சொல்வீங்க போல இருக்குன்னு அவர் ரொம்ப அருவருக்கத்தக்க வக்கரமான ஒரு கமெண்ட்டை கொடுத்தாரு. இது ரெண்டுமே சோஷியல் மீடியாவில் வைரல் ஆச்சு. சோஷியல் மீடியாவில் இது வைரல் ஆகி சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய கொந்தளிப்பு என்பது எழுந்தது. மூத்த வழக்கறிஞர் இந்திரா ஜெய்சிங் போன்றவர்களெல்லாம் அதை கடுமையாக கண்டித்தார்கள். இதற்கு பிறகு உச்சநீதிமன்றம் சுவமோட்டோவாக தானாக முன்வந்த ஐந்து நீதிபதிகள் அமர்வு இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்தது. விசாரணைக்கு எடுத்துட்டு அவங்க அன்னைக்கே பல விஷயங்களை சொன்னாங்க. அதில் தான் இன்றைக்கு ஓப்பன் கோர்ட்டில் கர்நாடகாவை சேர்ந்த அந்த நீதிபதி தன்னுடைய பேச்சுக்கு வருத்தம் தெரிவித்து ஓப்பன் அப்பாலஜி, மன்னிப்பு கோரியதனுடைய காரணமாக அந்த அப்பாலஜி தொடர்பான வழக்கை மீண்டும் உச்சநீதிமன்றம் விசாரணைக்கு எடுத்த போதுதான் இந்த கமெண்ட் வருகிறது. ஒரு வீடியோவை நம்ம பார்க்குறோம். இதில் நீங்கள் இப்படிலாம் வந்திருக்கு அப்படின்னும் போது அவர் அதை சொல்லிட்டார் அப்படிங்கிறதுக்காக இந்த விஷயம் சமூக வலைதளம் முழுக்க வைடாக போன பிறகு தான் நாங்கள் எடுத்தோம். அவர் வெளிப்படையாக கோர்ட்டில் மன்னிப்பு கேட்டுட்டார். Casual observation may well reflect a certain degree of individual bias, particularly when they are likely to be perceived as being directed against a particular gender or community. மிக முக்கியமானது. போகிற போக்கில் நான் விளையாட்டாக சொன்னேங்கிறதெல்லாம் கோர்ட்டுக்குள்ள வேலை கிடையாது. நீங்கள் ரெண்டு தரப்பு உங்ககிட்ட பிரச்சனைக்கு வந்திருக்கிறாங்க, அந்த பிரச்சனையை நீங்கள் கேட்குறீங்க. கேட்கக்கூடிய சூழலில் கேஷுவலாக போடுற போக்கில் கமெண்ட் அடிப்பது என்பது ஆப்வியஸாக இந்த ஜட்ஜு வந்து ஒரு மதத்துக்கு எதிரானவர் அல்லது ஒரு பாலினத்துக்கு எதிரானவர் என்கிற பயஸ் வெளிப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எல்லா நபர்களுக்கும் பயஸ் இருக்கலாம், நீதிபதிகளும் மனிதர்கள் தான். அப்படி இருப்பது கேஷுவல் கமெண்ட் தான் வெளிப்படுத்தும். அப்போ உங்க மேல இந்த நீதிபதி கிட்ட போனா இஸ்லாமியர்களுக்கு நியாயம் கிடைக்காது, பெண்களை இவர் இவர் இவ்வளவு மலினமாகத்தான் பார்ப்பார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பயஸ் வெளியில் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இந்த மாதிரியான கமெண்ட்டை கோர்ட்டில் வழக்கு விசாரணை நடக்கக்கூடிய காலகட்டத்தில் நீதிபதிகள் கேஷுவல் கமெண்ட்டுங்கிற விஷயத்தில் இந்த மாதிரிலாம் அடிக்கிறதுக்கு கூடாது. அதுவும் ரொம்ப குறிப்பாக இப்படி மிசோகினிஸ்டிக்காக ஒரு ஆணாதிக்க சிந்தனையிலிருந்து பெண்களின் மீதான மலினப்படுத்துகிற ஒரு கமெண்ட் அடிக்கிறதோ அல்லது ஒரு சமூகத்துக்கு எதிராக அந்த இடத்துல it is against Indian Muslims, நம்ம அதை ஆப்வியஸாக திரும்ப திரும்ப அழுத்தமாக சொல்ல வேண்டியிருக்கு. They are Indians first, they are Muslims next அப்படிங்கிற இடம் இருக்கு இல்லையா? இந்தியன் முஸ்லிம்ஸ்க்கான எதிராக அவர் பேசியதாக தான் அது கொல்லப்படும் அப்படிங்கிறத, அப்படி ஒரு பொருள் கொல்லப்படும்ங்கிறதுல பிரச்சனை அதுதான் அப்படின்னு உச்சநீதிமன்றம் குறிப்பிடுகிறது. கூடுதலாக அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் குறிப்பிட்டது அன்ரிலேட்டட், வேற ஒரு வழக்கில் தான் அவர் சொன்னார். அந்த வழக்குக்கு அவர் அப்படி சொன்னதில்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு கர்நாடகா உயர்நீதிமன்றத்திலிருந்து கமெண்ட் போயிருக்கிறது. கோர்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது எந்த வகையிலும் ஏற்கத்தக்கதல்ல. இந்த சமூகத்தில் எல்லா சமூகத்துக்கும், இந்தியாவில் எல்லா சமூகங்களுக்கும் சமமான நீதியை கொடுக்க வேண்டியதுதான் கோர்ட்டினுடைய நீதித்துறையினுடைய நோக்கமாக இருக்க வேண்டும். இது போன்ற அப்சர்வேஷன்ஸுக்கு அப்புறம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத குறிப்பிடுறோம். அதே போல் யாருக்கும் எதிரானதாக கமெண்ட்டை கோர்ட் அடிக்கக்கூடாதுங்கிறதையும் நாங்கள் பார்க்குறோம் அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க. அது நெகட்டிவ் லைட்டுக்கு போகும். ஏன்னா ஜுடிஷியல் சிஸ்டம்குள்ளே மட்டும் அது கொந்தளிப்பை ஏற்படுத்தாது, பொதுமக்களிடமும் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. இது போல இது வரும் நாட்களில் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் உச்சநீதிமன்றம் குறிப்பிட்டிருக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். அப்போ ஒட்டுமொத்தமாக நீங்கள் நீதிபதியாக வந்து உட்கார்றீங்க அப்படின்னா உங்களுக்கு heart and soul of judging is the need to be impartial and fair. நியாயமானதாகவும் யாருக்கும் சார்பு இல்லாததாகவும் இருக்க வேண்டியது தான் ஒரு ஜட்ஜாக உட்கார்றதுக்கான அடிப்படையான குவாலிட்டி, பண்பு நலன். அப்படி இருக்கும்போது இன்ட்ரென்சிங் டு that process, அதற்கு நீங்கள் ஒப்புக்கொண்டு அந்த இடத்துக்கு வரும்போது நீங்கள் இன்னும் கான்சியஸாக இருக்கணும். உங்களுடைய ஓன் வார்த்தையிலே அதுக்கு எதிராக போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த பர்செப்ஷன் அப்படியே தொடர்ந்தது அப்படின்னா தீர்ப்பிலேயே கூட கோணம் மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னும் குறிப்பிடுறாங்க. இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய வேல்யூஸ் இருக்கு இல்லையா, அதை தான் பேஸ் பண்ணி அது கோர் வேல்யூவாக இருந்தால் உங்களுடைய தீர்ப்புகள் எழுதப்பட வேண்டும் அப்படிங்கிறதையும் உச்சநீதிமன்றம் குறிப்பிட்டிருக்கிறது. இதில் மத்திய அரசின் சார்பில் ரெண்டு பேர் ஆஜரானாங்க. அட்டார்னி ஜெனரல் திரு ஆர் வெங்கட்ரமணியும் ஆஜரானார், சாலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா அவர்களும் ஆஜரானார்கள். ரெண்டு பேருக்குமே இந்த இதை இதோட முடிச்சு வச்சிடலாம் ப்ரொசீடிங்ஸ், அவர் மன்னிப்பு கேட்டுட்டார், அதோட நம்ம பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் குறிப்பிடுறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு ராமிஃபிகேஷன்ஸ் வேண்டாம், இதில் இதுலேருந்து ஒரு லார்ஜர் இஷ்யூ நம்ம கொண்டு வர வேண்டாம், பொதுமக்கள் மத்தியில் இப்போ இது ரொம்ப போயிடுச்சு அப்படிங்கிறத அவர் குறிப்பிட்டார். அவர் மன்னிப்பு பொது வெளியில் கேட்கக்கூடிய வகைக்கு வந்துட்டதுனால முடிச்சுக்கலாம் அப்படின்னு தான் மத்திய அரசினுடைய சார்பில் தெரிவிக்கப்பட்டது. இப்போ இந்த இடத்துல நம்ம ஒரு கட்டை கொடுத்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, இதுக்கு பிறகு கர்நாடகா ஹைகோர்ட் இப்போ இவ்வளோ விஷயம் நடந்துருச்சு, அவர் ஆபாசமாக பேசினார், பேசினதுக்கு மன்னிப்பு கேட்டுட்டார், இதெல்லாம் நடந்தாலும் கூட ஆக்சுவலாக என்ன நடக்கணுமோ அது நடந்துச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அது என்னங்க ஆக்சுவலாக என்ன நடக்கணுமோ அது நடந்துச்சா அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. என்னன்னா, இந்த வீடியோ எப்படி வெளியில் வந்துச்சு? லைவ் ஸ்ட்ரீம் அங்கே எல்லா கேசஸையும் பண்ணுறதில்ல, அது வீடியோ எடுக்கப்பட்டது எடுக்கப்பட்டது கசிந்தது. அப்போ கர்நாடக உயர்நீதிமன்றம் என்ன முடிவு செய்திருக்கிறது என்று சொன்னால், வீடியோ வெளியில் போனதுனால தானே இப்போ இது தெரிஞ்சுது, அப்போ வெளியில் போகிறதுக்கான வழியை நம்ம அடைக்கணும் என கர்நாடகா உயர்நீதிமன்றம் ஒரு ஆர்டரை பாஸ் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். லைவ்ல ரிப்போர்ட் ஆகிருக்கக்கூடிய ஒரு piece, Karnataka high court bars illegal sharing of videos from live stream of court proceedings, orders Facebook, YouTube, X to delete videos அப்படின்னு அவங்க குறிப்பிடுறாங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா லைவ் ஸ்ட்ரீம் போயிட்டு இருக்கிறதுலேருந்து கட் பண்ணி எடுத்து ஷேர் பண்ணுவதை தடை செய்ய வேண்டும் அப்படின்னுட்டு அதுக்கான தடை கொடுத்துருக்குறாங்க. யூடியூப், ஃபேஸ்புக்கு, ட்விட்டர் இது எல்லாத்துலேருந்தும் அதை ரிமூவ் பண்ணணும் அப்படின்னும் அந்த உத்தரவு தெரிவித்திருக்கிறது. இப்போ நம்ம என்ன கேள்வி கேட்குறோம் அப்படின்னா, லைவ் ஸ்ட்ரீமில் இப்போ அவர் அப்படி பேசுனது தப்பு இல்லை, அதை எடுத்து பேசுபொருளாக மாற்றுவது தவறு, அதை நோக்கி கேள்வி கேட்பது தவறு. ஜுடிஷியல் சிஸ்டத்துக்குள்ளே இருக்கிறவங்களை நாங்கள் காப்பாற்றணுங்கிறது தான் கர்நாடக உயர்நீதிமன்றத்துக்கு இன்றைக்கு மிகப்பெரிய விஷயமாக பிரச்சனையாக மாறி இருக்கிறதா என்கிற கேள்வியை நாம் கர்நாடக உயர்நீதிமன்றத்தை பார்த்து எழுப்பக்கூடிய ஒரு தேவை வந்திருக்கிறது அப்படின்னு தான் பார்க்குறோம். குறிப்பாக ஒரு single judge bench justice Hemant Chandan Goudar அப்படிங்கிறவர் அவர் தான் சொல்கிறாரு, till next date YouTube, Facebook, X இவங்க அடுத்த தேதி வருவதற்குள்ளாக இந்த விஷயங்களை எல்லாம் மீடியா ஏஜென்சிஸ் எல்லாம் கூட இதை திரும்ப திரும்ப போட்டு காட்டுவதற்கு ஒளிபரப்புவதற்கு நாங்கள் வந்து directed to delete the videos live stream on channel posted in violation of rules, அது வந்து கோர்ட் ப்ரொசீடிங்ஸ்க்கு எதிராக இருக்கிறது அப்படிங்கிறத அவங்க பதிவு பண்ணுறாங்க. இப்போ நமக்கு ஒரு ஒரு சின்ன கேள்வி தான், இதை எடுத்து பரப்பியது உங்களுடைய பவருக்குள்ள, நீங்கள் அதை தடுக்கிறதுக்கு உங்களுக்கான பவர் இருக்கு என்று தடுப்பீர்கள் என்று சொன்னால், இந்த வீடியோ வெளியாவதற்கு முன்பாக இன்னைக்கு அவர் மன்னிப்பு கேட்டார்ல, அதை பேசிட்டு அன்னைக்கோ அல்லது அதற்கு அடுத்த நாளோ அவர் வருத்தம் தெரிவித்து அதே கோர்ட்டில் பதிவு பண்ணிட்டாரு, இது ஏற்கனவே சால்வான பிரச்சனைனா பரவாயில்ல, சமூக ஊடகங்களில் வந்த பிறகுதான் அவர் மன்னிப்பு கேட்கிறார் அப்படின்னா அப்போ அந்த ஜட்ஜுக்கு முன்னாடி போய் ஆஜராகக்கூடிய, இப்போ இஸ்லாமியர்கள் தொடர்பான ஏதோ ஒரு வழக்கு போகுது, அந்த வழக்கறிஞரில் தொடங்கி இஸ்லாமியர்கள் பெட்டிஷனர்ஸாக இருக்காங்கன்னா அவங்க எப்படி ஃபீல் பண்ணுவாங்கிறதுலேருந்து விமன் லாயர்ஸாக இருக்கக்கூடியவர்கள் அந்த ஜட்ஜு முன்னாடி போய் அப்பியராக எவ்வளவு கூனி குறுகியிருப்பார்கள், அது எவ்வளவு பெரிய ஒரு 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 விஷயமாக இருக்கும். அந்த வழக்கில் அதில் பாதிக்கப்பட்ட அந்த வழக்கறிஞர் இருக்காங்க இல்லையா, இவங்க யாருக்கிட்டே அவர் மன்னிப்பு கேட்காம இருந்தாருன்னா தான் செய்தது சரி என்கிற எண்ணத்தோடு தான் அவர் இது வெளியில வர வரைக்கும் இருந்திருக்கிறார் என்பதை நம்ம பார்க்குறோம். ஒருவேளை அவர் அதுக்கு முன்பாகவே என்னுடைய கமெண்ட் தவறு நான் வாபஸ் வாங்கிக்கிறேன்னு அவர் சொல்லியிருந்தாருன்னா அதுக்கு பிறகு இது வைரல் ஆனாலும் அது ஏற்கனவே சார்ட் அவுட் ஆயிருச்சு, அவர் தெரியாமல் பண்ணிட்டாருங்கிறதோட முடிச்சிருக்கலாம். இப்போ நீங்கள் எங்கே வரீங்க அப்படின்னா, லைவ் ஸ்ட்ரீம் செய்வது அதை கட் பண்ணி எடுத்து பரப்புவது தவறு என்று சொன்னால் அவர் பேசியது வெளியில வந்ததுனால தான் இந்த தவறுக்கு அவர் மன்னிப்பு கேட்டிருக்கிறார், இல்லைன்னா இது அப்படியே ஸ்டேட்டஸ் கோ தொடர்ந்து இருக்கும். எனவே இந்த இடத்தில் அப்போ நீங்கள் லைவ் ஸ்ட்ரீம் பண்ணுவதிலேயே இதுக்கப்புறம் எடிட் ப்ராசஸ்க்குள்ளே உள்ளே போக போறீங்களா? தவறு நடந்தால் ஏன் உங்களுடைய சீஃப் ஜஸ்டிஸ் அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு ஆக்ஷன் ஆகவோ அல்லது ஒரு கமெண்ட்டை பாஸ் பண்ணி அதுக்கு வருத்தம் தெரிவிக்க சொல்லி கர்நாடகா ஹைகோர்ட்டினுடைய சீஃப் ஜஸ்டிஸ் ஏன் சொல்லலை? ஏன்னா நடந்தது அவர் காதுக்கே போகலையா? இப்போ இவ்வளவு கேள்விகள் இருக்கு. அப்போ இந்த வீடியோ வெளியில் வராமல் இருந்திருந்தால் இன்னைக்கு வரைக்கும் அவர் மன்னிப்பு கேட்காம தான் இருந்திருப்பார். அவர் முன்னால் வருகிற மற்ற பெண் வழக்கறிஞர்களை தொடங்கி மாற்று மத நம்பிக்கை கொண்டவர்கள் எல்லாம் அவர் இப்படி தான் ஹேண்டில் பண்ணியிருப்பாருன்னா இந்த இடத்துல ரிலீஸ் பண்ணது சரியா தவறா, ஊடகங்களுக்குள் கொண்டு வந்தது சரியா தவறாங்கிறத நம்ம பொதுமக்கள் பார்வைக்கு அப்படியே வைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த who will judge த ஜட்ஜஸ்ன்னு கேட்பாங்க இல்லையா, இப்போ அந்த நிலைக்கு தான் நம்ம இவர்கள் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள். அப்படி என்றால் அப்ப நீங்க வெளியில வந்ததுனால தான் மன்னிப்பு கேட்டிருக்கீங்க, நீங்க இன்னும் உள்ளுக்குள்ள அதே நினைப்போடு தான் இருக்கிறீர்களா என்கிற கேள்வியும் எழுந்திருக்கிறது. இதை தான் நம்ம கவனமாக பார்க்கணும். அப்போ வெளியில் போகிறதுக்கான வழியை அடைத்து விட்டால் எல்லாம் சரியாக போயிடும் அப்படின்னு நினைக்கிறீங்களான்னும் போது தான் உச்சநீதிமன்றம் இன்றைக்கு இதற்கும் ஜஸ்டிஸ் டி ஒய் சந்திரசூட் அவர்கள் தலைமையிலான அமர்வு இன்றைக்கு இதற்கும் கடுமையான கமெண்ட்ஸை கொடுத்துருக்குறாங்க. Answer to sunlight is more sunlight. C J I says live streaming shouldn't be stopped due to controversy over judges remarks அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறார். இன்றைக்கு நீதிபதிகள்னால சர்ச்சைக்குரிய வகையில் அவங்க பேசி சிக்கிறாங்க என்பதற்காக லைவ் ஸ்ட்ரீமிங்கை கட் பண்ணக்கூடாது. கோர்ட்டில் நடக்கிறது ஒரு நேரடியாக தெரிந்து கொள்வதற்கு மக்களுக்கான ஸ்பேஸ் இருக்குது, அவங்க தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக நேரலையை நீங்கள் ஒளிபரப்புவதை தடை செய்யக்கூடாது என்று இன்றைக்கு இந்த வழக்கு விசாரணையில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான் பார்க்குறோம். கான்ட்ரவர்சிஸ் பல வகையில் போகுது அப்படின்னா அதை காரணமாக காட்டி கோர்ட்டினுடைய நேரலையை இன்றைக்கி நம்ம டெக்னாலஜிக்கல் ஏரால இருக்கிறோம், மக்களுக்கு அதை தெரிந்து கொள்வதற்கான உரிமை இருக்கிறது. அதனால் ஆப்ரேட்டிவ் போர்ஷன்ஸ்லேருந்து டிபேட்ஸ்லேருந்து முக்கியமான வழக்குகள் வரும்பொழுது மக்கள் அதை பார்க்கட்டும். இப்போ என்ன, இப்போ நேற்றைக்கு அதே கர்நாடக உயர்நீதிமன்றத்தில் வேற ஒரு வழக்கு வந்தது. ஜஸ்டிஸ் நாகபிரசன்னா அவர்கள், ஜஸ்டிஸ் எம் நாகபிரசன்னா அவர்கள் அங்கே மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய சித்தராமையா அவர் சம்மந்தப்பட்டிருப்பதாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த மிமுடா ஸ்கேம் இருக்கு இல்லையா, அதில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார். அங்கே இருக்கக்கூடிய அந்த மைசூரில் உள்ள நகரை மேம்படுத்துவது என்று சொல்லி அந்த நிதியில் அவருடைய சொந்தக்காரர்களுக்கே அவர் அலாட் பண்ணியிருக்கிறாருங்கிற குற்றச்சாட்டு வந்து கவர்னர் தாவர்சந்த் கெல்லாட் அவர் மீது வழக்கு பதிவு செய்ய உத்தரவிட்டார், தன்னிச்சையாக உத்தரவிட்டார். இதை எதிர்த்து சித்தராமையா கேஸ் போடுறாரு. கேபினெட் சொல்லாமல் அவரால் முடிவெடுக்க முடியாதுன்னு வழக்கு விசாரணை. இந்தியாவினுடைய மிக ஒரு வழக்கமான ஒரு ஒரு இந்த கிளாஷ் ஆஃப் டைட்டன்ஸ்ன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இந்த பக்கம் டாக்டர் அபிஷேக் மனு சிங்வி சித்தராமையாக்காக, அந்த பக்கம் சாலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா ஒரு வாத பிரதிவாதம் வேற லெவலுக்கு போச்சு. நேற்றைக்கு ஜஸ்டிஸ் நாகபிரசன் அவர்கள் அதில் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாரு. அந்த வீடியோ கிளிப்பிங் இன்னைக்கு ஓப்பன் ஸ்பேஸில் தான் இருக்குது. ஒரு முக்கியமான வழக்கு, அது பொலிட்டிக்கல் ரீதியாக முக்கியத்துவம் என்பதை தாண்டி அதில் அது லீகலாகவே ரொம்ப நிறைய நுவான்சஸ் உள்ள ஒரு வழக்காக நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. கவர்னருக்கான அதிகாரம், முதலமைச்சர் மீது நடவடிக்கை எடுக்க பவரில் இருக்கக்கூடிய ஆளும் கட்சியாக இன்னைக்கு ஆட்சியில் இருக்க முதலமைச்சர் மேலே நடவடிக்கை எடுப்பது அப்படின்னும் போது அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான அந்த தீர்ப்பு நோக்கி இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய லீகல் பிரைன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தாங்க. ஒரு ஆஸ்பைரிங் லா கேண்டிடேட்டாக இருக்கக்கூடிய சட்டக்கல்லூரி மாணவர்கள்ல இருந்து உச்ச நிலையில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் வரைக்கும் அதில் ஒரு ஒரு ஐஸ் இருக்க தான் செஞ்சுது. ஜஸ்டிஸ் நாகபிரசன்னன் இந்த கவர்னர் கொடுத்த சாங்ஷன் செல்லுன்னு தீர்ப்பு கொடுத்தார். அந்த லைவ் ஸ்ட்ரீமிங் இன்னைக்கு இருக்கு. இது பலருக்கும் அவேர்னஸாக இருக்கும், எஜுகேட்டிங்காக இருக்குங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. அதற்கு பிறகு அந்த தீர்ப்பு அது கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றி ஐம்பது பக்கங்களுக்கு மேலே இருக்குது. அதில் பல நுவான்சஸ்லாம் பேசியிருக்காரு, அது வேற. ஆனால் இப்போ இப்படியான விஷயம் வெளியில் வர்றது என்பது அது ஒரு ஆவணப்படுத்தப்படுகிறது. அதை தாண்டி நீங்கள் அக்கௌண்டபிள் ஆகிறீர்கள். உங்களுடைய நடவடிக்கைக்கு உங்களை பொறுப்பேற்க வைப்பதற்கு இப்படிப்பட்ட லைவ் ஸ்ட்ரீமிங் என்பது தேவை அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். நீங்கள் எல்லாரும் எப்படி நடந்துக்கணும், எல்லாரும் எப்படி இருக்கணும், எல்லாருக்கும் எது சரி எது ஒழுக்கம், இது அத்தனையும் நீதித்துறை இன்றைக்கு இங்கே இருக்கக்கூடிய ஜுடிஷியரியில் தொடங்கி, அதாவது டாப் மோஸ்டாக இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றம் கான்ஸ்டியூஷனல் கோர்ட்டான ஹை கோர்ட்டுக்கோ அல்லது விசாரணை நீதிமன்றங்களுக்கோ நீங்கள் சொல்கிறீங்க. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பக்கம் நீங்கள் வந்தீங்கன்னா அதிகாரிகள் எப்படி நடந்துக்கணும்? நீங்கள் நினச்சா ஒரு ஸ்டேட்டினுடைய சீஃப் செக்ரட்டரி சமன் பண்ணி வர வைக்கிறீங்க, உங்களால் முடியுது, உங்களுக்கு அந்த அதிகாரம் இருக்கிறது. லெஜிஸ்லேச்சருக்கு டு an extent எப்படி நடக்கணும்னு சொல்கிறீங்க. அவங்க மீதான வழக்குகள்லேருந்து எல்லாத்தையும் எப்படி ஹேண்டில் பண்ணணும், ஜட்ஜஸ் அப்பாயின்மெண்ட் இதெல்லாம் போட்டு ஏழு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கொடுக்குறீங்கல்ல, எப்படி நடந்துக்கணும், இதுதான் டிசிப்ளினரி கோடுன்னு. அதே போல் நீதிபதிகளுக்கும் கொடுப்பதற்கான தேவை வந்திருக்கிறது என்பதாகத்தான் நாம் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. உச்சநீதிமன்றம் அடுத்ததாக அதை நோக்கியும் நகர்த்த வேண்டும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். கடந்த ஹியரிங்லேயே இதே ஐந்து நீதிபதிகள் அமர்வில் டி ஒய் சந்திரசூட் அவர்கள் அதை இன்சிஸ்ட் பண்ணதாக ஞாபகம். அது அப்படியான ஒரு விஷயம் உள்ளபடியே தேவை. அதை விட முக்கியமானது, பொதுமக்களினுடைய தணிக்கைக்கும் நீங்கள் உட்படுத்தப்படுகிறீர்கள். How you conduct yourself அப்படி inside the court when you are doing judicial business என்பதை தாண்டி நீங்கள் பதவியில இருந்து ரிட்டையர் ஆகிற வரைக்கும் அரசியல் ரீதியான சந்திப்புகளே நிகழ்த்தலாம் என்பதும் இன்றைக்கு விவாதமாகி இருக்கிறது. ஆப்வியஸ்லி அது உங்களுடைய the institution of the constitutional judiciary, constitutional கோர்ட்ஸினுடைய institution நீங்கள் உட்கார்ந்துருக்கீங்க இல்லையா, அப்படி இருக்கும்போது அரசியல் சந்திப்புகளே நிகழ்த்தலாமாங்கிற கேள்விகள் இன்னைக்கு வருது. விநாயகர் சதுர்த்திக்கு பிரதமர் அவர்கள் இந்தியாவினுடைய தலைமை நீதிபதியினுடைய வீட்டுக்கு போனது அவ்வளோ பெரிய டிபேட் ஆகியிருக்கிறது. அது வரவேற்க தகுந்த ஒரு டிபேட் தான். நீங்களும் இங்கே அக்கௌண்டபிள் ஆகணும் அப்படிங்கிறது தான் மிக முக்கியமானது. அதை விட கூடுதலான தேவை, இந்த காரணம் காட்டி கர்நாடகா உயர் நீதிமன்றத்தினுடைய இந்த லைவ் ஸ்ட்ரீமிங் கட் செய்யப்படும் என்று சொன்னால் அதற்கு எதிரானதாக உங்களுடைய ஆர்டரில் இருக்கணும் வார்த்தைகள். ஏனென்றால் மக்களுக்கு அது ஆவணப்படுத்தப்பட வேண்டும். How you conduct yourself inside the court hall என்பது மிக முக்கியமானது. அடுத்தடுத்து வரக்கூடிய தலைமுறைக்கும் அது ஆவணமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பதிவு பண்ண வேண்டியிருக்கிறது. உள்ளபடியே ஒரு வழக்கு அவர் அப்பாலஜி கேட்டுட்டார், அதுக்கு பிறகு அதோட விட்டுறலாம் அப்படின்னாலும் கூட ஒரு சின்ன டிரான்ஸ்ஃபர் கூட இல்லாமல், ஏன்னா இங்கே தமிழ்நாட்டில் நல்லது பல மாநிலங்களில் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரிய நடவடிக்கை அப்படின்னா துறை ரீதியான நடவடிக்கை என்னங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணுவோம் அப்படிம்பாங்க. அது கூட இங்கே நடக்கலை ஜுடிஷியரியில் அப்படிங்கிறத பார்க்குறோம். அஃப்கோர்ஸ் அவர் அப்பாலஜி பண்ணியிருக்கிறார், அதை வச்சு இவங்க முடிவு எடுத்திருக்கிறாங்க. ஆனால் இனி ஒரு சூழலிலும் ஒரு சமூகத்துக்கு எதிராக அல்லது ஒரு பாலினத்துக்கு எதிராக அல்லது யாருக்கு எதிராகவும் ஒரு பயஸை ஷோ பண்ணக்கூடிய வகையில் கேஷுவல் கமெண்ட்ஸ் என்பது தவிர்க்கப்பட வேண்டும் என்பதுதான் இதனுடைய ஜிஸ்டாக இருக்கிறது. ஸோ இது அடுத்தடுத்து எப்படி இவால்வ் ஆகுதுங்கிறத பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.